அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த துஆவை ஓதுவோம். மிகவும் சிறந்த ஒரு துஆ. இந்த துஆவை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் செல்வத்தை அல்லாஹ் அதிகப்படுத்தி தருகின்றான். பண தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். உடல் ஆரோக்கியத்தை அல்லாஹ் தருகின்றான். சொந்த வீடு என்ற அந்த கனவை அல்லாஹ் நனவாக்கி தருகின்றான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஃபஜ்ருடைய நேரம் மிக முக்கியமான ஒரு நேரமாக இருக்கின்றது. நாம் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு அதே இடத்தில் அமர்ந்தவர்களாக திக்ருகளிலும் துஆக்களிலும் ஈடுபட்டால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில் எல்லா விடயங்களையும் அல்லாஹ் சீராக்கி தருவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த துஆவை நாம் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். மிகவும் முக்கியமான ஒரு துஆவாக இருந்து கொண்டிருக்கின்றது. என்ன துஆ என்றால், அல்லாஹும்ம கஃபிர்லி வர்ஹம்னி வஆஃபினி வர்சுக்னி. அல்லாஹும்ம கஃபிர்லி வர்ஹம்னி வஆஃபினி வர்சுக்னி. அல்லாஹும்ம கஃபிர்லி, யா அல்லாஹ், என்னுடைய பாவங்களை மன்னித்து விடு. வர்ஹம்னி, உன்னுடைய அருளை தந்துவிடு. வஆஃபினி, ஆரோக்கியமான வாழ்க்கையை தந்துவிடு. வர்சுக்னி, யா அல்லாஹ், உன்னுடைய ரிஸ்கை தந்துவிடு என்று பொருள்படக்கூடிய மிகவும் சிறந்த ஒரு துஆவாக இருந்து கொண்டிருக்கின்றது. ரிஸ்க் என்றால் ஒரு மனிதன் உயிர் வாழ்வதற்கு என்னவெல்லாம் தேவைப்படுகின்றதோ அதெல்லாம் ரிஸ்காக இருந்து கொண்டிருக்கின்றது. ஆக அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மிகவும் சிறந்த ஒரு துஆவாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது. யக்கீனோடு இஹ்லாஸோடு இந்த துஆவை ஓதுவோம். நாம் யக்கீனோடு இஹ்லாஸோடு கேட்கக்கூடிய துஆக்களே அல்லாஹ்விடத்திலே கபூலாகின்றது. நாம் ஓரிரு தடவை துஆக்களை கேட்டுவிட்டு நாம் கேட்ட துஆவின் மூலமாக ஒன்றும் கிடைக்கவில்லை என்று கூறுவதை விட தொடர்ச்சியாக நம்முடைய துஆக்கள் கபூலாகும் வரை நாம் நம்முடைய துஆக்களை அல்லாஹ்விடத்திலே கேட்டுக்கொண்டே இருப்போம். ஏதோ ஒரு நாள் அந்த துஆவின் மூலமாக அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் எல்லா விடயங்களையும் பூர்த்தி செய்து தருவான். அல்லது இந்த துஆவின் மூலமாக நமக்கு ஏற்படக்கூடிய ஆபத்துக்களிலிருந்து அல்லாஹ் நம்மை காப்பாற்றுவான். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மிக முக்கியமான ஒரு துஆவாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது. ஃபஜ்ருடைய தொழுகையில் தொழுதுவிட்டு நாம் இதனை ஓதுவோம். அதே போன்று ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைகளுக்கு பின்னாலும் ஓதுவோம். ஏனென்றால் ஃபர்லான தொழுகைகளுக்கு பின்னால் கேட்கப்படக்கூடிய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது. ஆக அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைகளுக்கு பின்னாலும் நாம் இந்த துஆவை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். மிகவும் முக்கியமான நான்கே நான்கு வார்த்தைகளை கொண்ட ஒரு துஆவாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது.